கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் நாங்கள் உங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கின்றோம். தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நாமல் ராஜபக்சவுடைய அந்த சட்டமானி பட்டம் போலியானது என்று சொல்லி வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதாவது இலங்கையினுடைய ஒரு பொது அமைப்பு வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. அநேகமாக இந்த இப்படியான பிரச்சனைகளை பொது அமைப்பின் பேரால் தான் தற்பொழுது சிஐடியில் அந்த வழக்கு தாக்கல் செய்கின்றார்கள். அண்மையில் கூட சிவஞானம் ஸ்ரீதரனுடைய அந்த சட்டத்துக்கு முரணான அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு பொது அமைப்பின் பேரால் தான் அந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. அதே போல அந்த நாமலினுடைய அந்த சட்டமானி கற்கை நெறியை அவர் பெற்று அந்த சட்டக்கல்லூரிக்குள்ளே புகுந்தது, மற்றது அவர் அந்த சட்ட மானி கற்கை நெறியின் பரீட்சை எழுதினது, மற்றது அந்த லண்டனில் உள்ள அந்த சிட்டி யூனிவர்சிட்டியில் அந்த கல்வி கற்றது, அனைத்தும் போலியான பல அந்த ஆவணங்களை காட்டித்தான் இவர் இந்த வேலையை செய்திருக்கின்றார். இவ்வாறான இந்த இவருடைய அந்த சட்டமானி கற்கை நெறியின் சட்டமானி அந்த பட்டம் போலியானது, செல்லுபடியற்றதாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பொது அமைப்பின் பெயரால ஒருவர் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார். எனவே விரைவில் நாமல் அவர்கள் விசாரணைக்கு அழைத்துக் கொள்ளப்படுவார். இதே வேளையில் நாமல் ராசபக்சவுடைய இந்த விசாரணைகளை லண்டனில் இப்போ சிஐடி போலீசார் சென்று விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இவர் வந்த முறை, அவர் அங்கே எங்கே தங்கியிருந்தார், இவர் அங்கே சட்டக்கல்லூரியில் அந்த கல்லூரியில் அந்த கோர்ஸை சரியான முறையில் கோர்ஸை முடித்திருக்கின்றாரா, அந்த கல்லூரியில் சட்டத்திற்கான ஒரு பட்டத்தை பெற்றிருக்கின்றாரா, இவ்வாறான பல விடயங்கள் சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக லண்டனுக்கு சென்றிருக்கின்றார்கள். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவனுடைய அந்த விசாரணைகள் கூட 90% முடிவடைந்ததாக சிஐடியினர் கூறுகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவனுடைய விசாரணைகளை லண்டனில் சென்று விசாரித்த அந்த சிஐடி குழுவினர் தான் இப்பொழுது நாமலினுடைய இந்த பிரச்சனைகளையும் விசாரிப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அநேகமாக இவர்கள் இந்த விசாரணைகளை பூர்த்தி செய்துவிட்டு நாளை திங்கட்கிழமை அல்லது மறுநாள் செவ்வாய்க்கிழமை இலங்கை திரும்பலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார் தானே, அவர் அமெரிக்காவுக்கு சென்று வருகின்ற அந்த பாதையில் இடையில தன்னுடைய அந்த அமைச்சர்கள் பரிவாரங்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகள் என்று 100 பேருக்கு மேற்பட்டோரை கொண்டு சென்று தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு அரசாங்கத்தினுடைய நிதியை செலவழித்தார் என்று சொல்லி அவர் மீது ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருவது நீங்கள் அறிந்தபடியாம். எனவே இந்த விசாரணை இவர் லண்டனில் அந்த அந்த லண்டனில் மனைவியினுடைய அந்த பட்டமளிப்புக்கு சென்ற முறை, அங்கே செலவழித்த செலவுகள், அங்கே உண்மையிலே அங்கே என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விசாரிக்க சென்ற சிஐடியினர் தான் நாமலினுடைய அந்த லண்டனுடைய சிட்டி கேம்பஸில் நாமல் சம்பந்தமான அந்த முறைகேடான பட்டத்தை பெற்றமை சம்பந்தமானவும் விசாரணைகளை நடத்த சென்றிருப்பதாக அந்த ரணிலை விசாரித்த குழுவினர் தான் தற்பொழுது நாமலினுடைய இந்த விசாரணைகளை மேற்கொள்வதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அநேகமாக அடுத்த வாரம் அல்லது அதற்கு அடுத்த வாரம் அளவில் நாமல் சிஐடி பிரிவினருக்கு விசாரணைக்கு அழைக்கப்படுவார். அதன் பின்னர் தான் அவருடைய கைது நடவடிக்கைகளோ அல்லது அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளோ மேற்கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் முடிவுக்கு வரலாம். எனவே சற்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். லண்டன் அரசாங்கத்தில் தமிழ் மக்கள், அதாவது 4900 தமிழ் மக்களுக்கு எதிராக, அதாவது லண்டனுடைய போலி விசாக்களை பெற்று வந்த 4900 மக்களுக்கு எதிராக, அதாவது இலங்கை மற்றும் வேறு நாட்டு மக்கள் உட்பட 4900 பேருக்கு எதிராக லண்டன் போலீசார் கடுமையான ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த லண்டனில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மொத்தம் 4900 பேர் அகப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் 90% ஸ்டூடெண்ட்ஸ் விசா மற்றும் ஒர்க் விசாவில் வந்திருக்கின்றார்கள். இதற்காக அவர்கள் வந்த போது அந்தந்த நாடுகளிலே அவர்கள் போலியான விண்ணப்பங்களை தயாரித்து போலியான விண்ணப்பங்களை ஒப்படைத்து அந்த வழியிலே அவர்கள் போலி மோசடியான முறையில் லண்டனுக்கு வந்திருப்பார்கள் என்று சொல்லி தகவல்கள் கிடைத்ததன் அடிப்படையில் லண்டன் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அநேகமாக இவர்கள் அவர் அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படலாம் என்று சொல்லி சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இலங்கையில் பேருந்துகள வங்கி அட்டை சமர்ப்பிக்கின்ற ஒரு முறை அண்மையில், அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. எனவே இது வேறு நாடுகளில் நீண்ட காலத்துக்கு முன்னரே அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். எனவே இவர்களுக்கு முந்தைய ஆட்சியாளர்களினுடைய அந்த அசமந்த போக்குகள் காரணமாகவும் அவர்களுடைய அந்த தொழில்நுட்ப அறிவு இன்மை காரணமாகவும் மற்றும் அவர்களுடைய நவீன தொழில்நுட்பம் அநேகமாக அந்த பாராளுமன்றத்துக்கோ அல்லது ஜனாதிபதிகளாகவோ வருகின்றவர்கள் வயது கூடினவர்கள் தானே. அவர்கள் அந்த லஞ்ச ஊழல்கள் அதுகளில் தான் அவர்கள் கவனம் செலுத்தினார்களே தவிர நாட்டை முன்னேற்றுவதற்காகவோ அல்லது இவ்வாறான அந்த பஸ்ஸுகளில் இவ்வாறான அந்த தொழில்நுட்பத்தை இலங்கையில் உள்ள மக்களுக்கு புகுத்துவதிலேயோ அவர்கள் அக்கறை செலுத்தவில்லை. அதன் காரணமாக இந்த தொழில்நுட்பம் பிற்போடப்பட்டிருந்தது. தற்போதைய ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட இந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கும் தொழில்நுட்பத்துடன் கூடிய அரசாங்கத்தை உருவாக்குவதற்கும் அவர் முற்றுமுழுதாக தன்னை அர்ப்பணித்து வருகின்றார். இதன் ஒரு கட்டமாகத்தான் தற்போது பேருந்துகளில் வங்கி அட்டைகளை கொடுத்து அந்த பேருந்து பயணங்களை மேற்கொள்வதற்கான வழிவகைகளை அவர் ஏற்படுத்தி இருக்கின்றார். இது பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பணத்தை எடுத்துக்கொண்டு செல்வதால் பணம் சூறையாடப்படுவதால் அது பணம் பிக் பாக்கெட் அடிக்கின்ற அந்த செயற்பாடுகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாக பயணிகளுக்கு இருக்கின்றது. இதைவிட பஸ் நடத்துனர்கள் மிகுதி பணத்தை செலுத்துவதில்லை என்று சொல்லியும், உதாரணமாக 45 ரூபா பஸ் பயணமாக இருந்தால் 50 ரூபா கொடுத்தால் அந்த 5 ரூபாவை அவர்கள் திருப்பி கொடுப்பதில்லை போன்ற அந்த முறைப்பாடுகளும் கிடைத்ததற்கமைய இவ்வாறான இந்த வங்கி அட்டைகளை செலுத்தி அதற்குரிய பணத்தை அந்த அறவிடுகின்ற அந்த நிகழ்வு எந்தவித சிக்கல்களையும் ஏற்படுத்தாது என்று சொல்லி தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இது எமது அருகில் உள்ள இருக்கின்ற நாடான மலேசியா, சிங்கப்பூர், மற்ற ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஏற்கனவே இவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்த போதும் இலங்கையில் இப்பொழுதாவது கிடைத்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் கொஞ்சம் பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் பிந்தி பிந்தித்தான் இலங்கை மக்களுக்கு கிடைக்கின்றது. எனவே இதை இனி வருகின்ற காலத்தில் அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்பங்களை பூத்தி அனைத்து மோசடிகளையும் தடுப்பதற்கு இந்த புதிய அரசாங்கம் திடசங்கற்பம் பூண்டிருக்கின்றது. வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. சலுகைகளை மட்டும் அனுபவித்து சில அதிகாரிகள் அனுபவித்து வருவதால வடக்கு பின்தள்ளப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாட்டை ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் கிளிநொச்சியில் உள்ள பொதுமக்கள் மத்தியில் பேசுகின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த தற்போதைய அரசாங்கம் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து அபிவிருத்தி திட்டங்களுக்கும் பெருமளவு உதவிகளை செய்து வருகின்றது. எனவே இந்த அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்த போதும் இங்குள்ள பெரிய அரசாங்க அதிகாரிகளால் அவை புறந்தள்ளப்படுகின்றது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மக்களுடைய பெருந்தொகையான வரிப்பணத்தில் மாதாந்த சம்பளத்தை பெறுகின்ற இவர்கள் இந்த இவ்வாறான கிராமப்புறங்களில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த கிராமப்புற அபிவிருத்தி திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் என்றும் இல்லாதவாறு, அதாவது முன்னைய காலங்களில் அரசாங்கங்களால் மறக்கப்பட்டிருக்கின்ற அந்த உதவிகள் தற்போதைய அரசாங்கங்களால் எந்தவித மறுப்புமின்றி தாராளமாக வழங்கப்பட்டு வருகிறது என்று சொல்லியும், ஆனால் இந்த அரசாங்கங்களால் வழங்கப்படுகின்ற இந்த இவ்வாறான உதவிகளை சில அரசு அதிகாரிகள் பொறுப்புணர்ச்சியின்றி அவர்கள் கதிரைகளிலே அமர்ந்திருப்பதிலும் சுகபோக வாழ்க்கையிலே அவர்கள் இருப்பதிலும் சலுகைகளை பெறுவதிலும் தான் அவர்கள் தங்களுடைய குறிக்கோள்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார்களே தவிர இந்த அபிவிருத்தி திட்டங்களை இவர்கள் முன்மொழி அபிவிருத்தி திட்டங்களுக்கான இந்த செயற்பாடுகளை முன்னின்று செய்து அந்த கிராமங்களை முன்னேற்றுவதற்கு எந்தவித பங்களிப்பும் ஆற்றுவதில்லை என்று சொல்லி ஒரு குறைபாட்டை கூறியிருக்கின்றார். சில அரசு சார்பற்ற சர்வதேச நிறுவனங்கள் இந்த கிராமப்புற மக்களுடைய அவல நிலைகளை சர்வதேச நாடுகளுக்கு தெரிவித்து பெருமளவு நிதிகளை பெறுகின்றன. ஆனால் அந்த நிதிகளில பெருமளவு அவர்களுடைய அந்த செலவுக்குத்தான் போகின்றது என்று சொல்லியும், ஆனால் உண்மையான அந்த அவலப்பட்ட மக்களுடைய அந்த வாழ்க்கை தரத்தையோ அல்லது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கோ எந்தவித பங்களிப்பும் செலுத்துவதில்லை என்று சொல்லி அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மீதும் அவர் தன்னுடைய குறைகளை கூற முற்பட்டிருக்கின்றார். எனவே மக்களுடைய வாழ்வியலோடு ஒன்றிணைந்து அவர்களோடு ஒன்றாக பயணிக்கின்ற அந்த வேலை திட்டங்களை அனைத்து துறை சார்ந்த அரசாங்க அதிகாரிகளும் முன்னின்று செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு சிறப்பான அறிவுரைகளை கூறியிருக்கின்றார். ஐயகமவில அசிட் வீச்சு, தாய் உயிரிழப்பு, பிள்ளை காயம். அதாவது தாய்க்கும் மகளுக்கும் எதிராகத்தான் இந்த அயகம என்கின்ற அந்த தென்பகுதியில் உள்ள ஒரு இடத்துல, இலங்கையினுடைய தென்பகுதியில் உள்ள ஒரு இடத்துல அயகம என்கின்ற இடத்துல அசிட் வீசப்பட்டிருக்கின்றது. என்னத்தை என்றாலும் வீசலாம். அசிட் வீசினால் அவற்றை நிலை என்ன? அநேகமாக அசிட் வீசினால் அது உடலை அரித்து அவர் சிலர் சரியான முறையில் அல்லது மோசமான முறையில் இந்த அசிட் வீச்சு தாக்குதலுக்கு இலக்கானவர்கள் சில மணித்தியாலங்களுடைய இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான மோசமான, மிக மோசமான இவ்வாறான கொலைவெறி தாக்குதல்களை செய்கின்றவர்களுக்கு அரசாங்கம் உண்மையில் கடுமையான சட்டங்களை பிறப்பித்து கடுமையான தண்டனைகளை வழங்குவதனூடாகத்தான் இந்த மோசமான கொலை கலாச்சாரத்தை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம். எனவே இது வியாழக்கிழமை இரவுதான் இந்த அசிட் வீச்சு நடைபெற்றிருக்கின்றது. அதாவது ஒரு தாய்க்கும் மகளுக்கும் எதிராகத்தான் இந்த அசிட் வீச்சு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த அசிட் வீச்சை மேற்கொண்டவர் யார் என்று பார்க்க போனால் பக்கத்தில் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் தான் இந்த அசிட் வீச்சை மேற்கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு இடையில நீண்ட காலமாக பகை இருந்து வருவதாகவும், எனவே அயல் வீட்டு பகை காரணமாகத்தான் இந்த அசிட் வீச்சை மேற்கொண்டிருக்கின்றார். அதாவது பகைகளை தணிப்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கின்றது. தாங்கள் ஒன்றில் விலகி இருக்கலாம், அல்லது நீதிமன்றங்கள் அல்லது பொது நீதிமன்றங்கள் அல்லது மத்தியஸ்தர் சபைகளினூடாக தங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். இதை விடுத்துவிட்டு ஒருவரை கொலை செய்வதற்காக இவர்களுக்கு அந்த இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தார்கள் என்பதுதான் உண்மையாக இந்த நாட்டினுடைய ஒரு சாபக்கேடாக காணப்படுகின்றது. மருத்துவ தொழிற்சங்க சம்மேளனத்தினுடைய தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ, அதாவது மருத்துவ தொழிற்சங்கத்தினுடைய சம்மேளனத்தினுடைய தலைவர் சமல் சஞ்சீவ என்பவர் ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இலங்கையில் திரிபோசாக்களுக்கு தட்டுப்பாடு என்று சொல்லி கூறப்படுகின்றது. இந்த நாட்டினுடைய அத்திவாரமாக இருக்கின்றது திரிபோசா. ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் சத்தான உணவை வழங்குவதும், அந்த பிறக்கின்ற குழந்தைகளை சுமக்கின்ற கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சத்தான உணவை வழங்குவதும் தான் இந்த போசாக்கு திரிபோசாவினுடைய திட்டமாக காணப்படுகின்றது. எனவே இது தற்போது இந்த திரிபோசாக்கான பற்றாக்குறை நிலவுவதாக காணப்படுகின்றது. இது நாட்டை மிகப்பெரிய ஆதாள பாதாளத்துக்கு செல்லும் என்று சொல்லி அவர் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். அதாவது கடந்த காலங்களில் 3 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த திரிபோசா வழங்குவதாகவும் தற்போது இந்த நடைமுறை நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்றார். இதற்கு காரணம் திரிபோசா மாவுக்கான தட்டுப்பாடு. இதை தற்போது 3 வயதுக்கு மேற்பட்ட போசாக்கு குறைந்த குழந்தைகளுக்கும், மற்ற இரும்பு சத்து குறைந்த கர்ப்பிணிமார்களுக்கும், மற்றது எடை குறைந்த கர்ப்பிணிமார்களுக்கும் என்று 3 வகையினருக்குத்தான் தற்போது கொடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் 3 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பல இடங்களில் போசாக்கு குறைபாடால் பல ஆபத்துக்களை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். எனவே இவற்றை விரைந்து நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் ஆவண செய்ய வேண்டும் என்று சொல்லி சமல் சஞ்சீவ என்கின்ற அதாவது மருத்துவ தொழிற்சங்க சம்மேளனத்தினுடைய தலைவர் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கின்றார். ராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார். இதற்கு காரணம் தான் கூறிய அந்த ஊழல் மோசடிகளுக்கு அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொல்லி அவர் மிகப்பெரிய ஒரு குறைபாட்டை கூறியிருக்கின்றார். அதாவது வடமாகாணத்தில் பல்வேறு நிறுவனங்களில் பல்வேறு அரசு ஸ்தாபனங்களில் நடைபெற்ற தன்னுடைய அந்த ஆதாரமான அதாவது வங்கி கணக்கு இலக்கங்களுடன் கூட தான் ஆதாரத்தை சமர்ப்பித்திருக்கிறேன் என்று சொல்லி பாராளுமன்றத்தை அதிர வைத்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் அவர் உரையாற்றுகின்ற போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே பாராளுமன்றத்தில் அவர் முக்கியமாக சுகாதார அமைச்சுக்கு இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இந்த நாட்டில் இருக்க முடியாது, இந்த நாட்டில் வாழ முடியாது என்கின்ற அந்த விரக்தியில் அவர் பாராளுமன்றத்தில் தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தான் வடமாகாணத்தில் இருந்து வந்து பல்வேறு அரச நிறுவனங்களில் காணப்படுகின்ற ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகள், சட்டத்துக்கு முரணான முறையில் சொத்துக்கள் சேர்க்கின்ற அந்த விவரங்கள் மற்றும் மோசடியான முறையில் வங்கி கணக்குகள் தயாரித்து அரசாங்கத்தினுடைய நிதிகளையும் மற்றும் சர்வதேச நிதிகளையும் கையாடப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்களை ஆதாரங்களுடன் தான் நிரூபித்ததாகவும் இவற்றுக்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும் சுகாதார அமைச்சின் மீது தன்னுடைய அந்த குறைபாட்டை கூறிக்கொள்ள விரும்புகின்றார். குறிப்பாக யாழ்ப்பாண மருத்துவமனை மற்றும் தெல்லிப்பளையில் உள்ள ஒரு மருத்துவமனை மற்றும் வடமராட்சியில் உள்ள ஒரு மருத்துவமனை, இந்த 3 மருத்துவமனைகளுக்கு எதிராகவும் தான் பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்கள் நிகழ்ந்ததாக அம்பலப்படுத்தி இருந்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த 3 மருத்துவமனைகள் மீதும் அவர்களுடைய பொய்யான வங்கி கணக்குகளும் அந்த வங்கி கணக்குகளுக்கு அவர்களுக்கு வந்த பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் பெறுமதியான பணத்தை மோசடியாக கையாளப் போகிறார்கள் என்று சொல்லியும் இந்த வங்கி கணக்கு இலக்கத்தையே தான் இந்த பாராளுமன்றத்தில் தெரியப்படுத்திய போதும் இவற்றுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி தன்னுடைய கண்ணீரை பாராளுமன்றத்தில் கொட்டி தீர்த்திருக்கிறார். எனவே இந்த நாட்டில் உண்மைகளை சொல்கின்ற போது அவற்றுக்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவ்வாறாக இருக்கின்ற போது எவ்வாறு இந்த நாட்டில் வாழலாம் என்கின்ற அந்த மனவிரக்தியை அவர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அடுத்தது ஒரு வெளிநாட்டு செய்தி. அதாவது மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கின்ற வியட்நாம், அதாவது வியட்நாமில் காலநிலை காரணமாக கடும் வெள்ளத்தில் சிக்கி 41 பேர் உயிரிழந்திருக்கிறதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. மத்திய வியட்நாமில் தொடரும் இடைவிடாத மழைவீழ்ச்சி காரணமாக இந்த 41 பேரும் இறந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. அதே நேரத்தில் அனர்த்தத்தில் சிக்குண்டு 9 பேர் இதுவரை காணாமல் போயிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே அவர்களை தேடும் பணி வியட்நாமினுடைய படையினர் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. 52,000க்கு மேற்பட்ட வீடுகள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த வணிக நிலையங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட மின்சாரங்கள் உடனடியாக துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 3 நாட்களில் பெய்த கனமழை காரணமாக 5 அடி உயரத்திற்கு மழை வீழ்ச்சி பதிவாகி இருப்பதாகவும், அதாவது 1.5 மில்லிமீட்டர் மழை பதிவு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. 1993ஆம் ஆண்டு வெள்ள உச்ச நிலையானது 5.2 மீட்டரை தாண்டியும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மிக மோசமாக பாதிக்கப்பட்ட கடலோர நகரங்களான கோய் ஆன் மற்றும் நா டிராங் ஆகியவை அடங்கும் என்று சொல்லியும், அதே போல மத்திய மலைப்பகுதிகளில் உள்ள ஒரு முக்கிய கோப்பி உற்பத்தி பகுதியும் இந்த பாதிப்புக்குள் அடங்கும் என்று சொல்லியும், ஏற்கனவே புயலால அறுவடை நின்றுவிட்டதாகவும் கூறப்படுகின்றது. எனவே அண்மைய மாதங்களில் வியட்நாம் மோசமான பல வானிலை பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகின்றது. கல்மோகி மற்றும் புவனாலோய் ஆகிய 2 புயல்கள் வார இடைவெளியில் பல உயிரிழப்புகளையும் அழிவுகளையும் ஏற்படுத்தியிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரை வியட்நாமில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகள் $2 மில்லியன் அளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியதாக அரசாங்க மதிப்பீடுகள் கருத்து தெரிவிக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபைக்கு தீ வைப்பு. ஐக்கிய நாடுகள் சபையில் தீ வைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த ஐக்கிய நாடுகள் சபையில் கலந்து கொள்வதற்காக வந்த பல்வேறு பன்னாட்டு அரசியல்வாதிகள், பன்னாட்டு அரசியல் முக்கியஸ்தர்கள் தப்பினேன் பிழைத்தோம் என்று சொல்லி தலைதறிக்க ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து வெளிக்கிட்டு ஓடியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஐநா காலநிலை உச்சி மாநாடு இடம்பெற்ற பிரேசிலியன் பொலமில் உள்ள COP30 அரங்கிற்குள் பாரிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. COP30 என்கின்ற ஒரு அரங்கில், ஐநா ஐக்கிய நாடுகள் சபையில் COP30 என்கின்ற அரங்கில் இந்த காலநிலை சம்பந்தமான உச்சி மாநாட்டில் பல உலகத்து தலைவர்கள் கலந்து கொள்ள வந்திருந்த சமயத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. உலகம் முழுவதிலும் உள்ள பிரதிநிதிகள் குழு உறுப்பினர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் குறித்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த சமயத்தில் இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றன. இதன் காரணமாக தப்பினோம் பிழைத்தோம் என்று சொல்லி அனைத்து மக்களும் அந்த COP 30 என்கின்ற அந்த அறையை விட்டு வெளிக்கிட்டு தலைதறிக்க ஓடியதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எவ்வாறாயினும் தற்போது தீ பரவல் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் யாருக்கும் காயங்களோ அல்லது வேறு ஏதும் சேதங்களோ ஏற்படவில்லை என்று சொல்லியும் பிரேசில் அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. தீ விபத்துக்கான காரணங்கள் இதுவரை தெரியவரப்படவில்லை. எனவே மின்சார கசிவினாலே அநேகமாக ஏற்பட்டிருக்கலாம் என்ற செய்திகள் கசிந்திருக்கின்றன. தீ பரவலை அடுத்து உடனடியாக மக்கள் அந்த மண்டபங்களையும் அந்த அறைகளையும் விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இதைவிட அபாய ஒலி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதாவது சைரன் ஒலி ஒலிக்க விடப்பட்டு அவர்களை பாதுகாப்பாக ஓடுவதற்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தை தடுப்பதற்காக தீயணைப்பு படையினர் மற்றும் முப்படையினர் இணைந்து விரைவாக நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்தார்கள். 6 நிமிடங்கள் கழித்து இந்த தீ விபத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபைக்கே இந்த நிலை என்று சொன்னால் சாதாரணமாக ஏனைய சபைகளுக்கு இந்த நிலை வரும். இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இது போன்ற இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.